It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா cook with Comali season 5ஓட updates வந்து நம்ம கண்டினியூவாக வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா குக் வித் கோமாளி வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு சில வாரங்கள் தான் வந்து பாக்கி இருக்கிறனால இப்போது டோட்டலாக வந்து டாப் 6 குக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போது ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 குக்கு வந்து பார்த்திங்கன்னா எவிக்ட் ஆகியிருக்காங்க இப்போ வரையும். ஸோ இப்போது 6 குக்குகள் வந்து இருக்காங்க. ஸோ இந்த 6 குக்குகள்லேருந்து யாராவது ஒருத்தர் தான் வந்து வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். பட் இப்போது இந்த ஒரு குக் வித் கோமாளியில் ஒரு செம்மையான ஒரு காம்படிஷன் போயிட்டுருக்கிறது யாருக்கு 2 பேருக்கு அப்படின்னா வந்து Priyanka Vs Sujitha. So இவங்க 2 பேரும் வந்து பயங்கரமான ஒரு போட்டியாக இருக்காங்க. மற்றவங்க யாருமே வந்து இவங்க கிட்ட கூட வந்து நெருங்க முடியாத ஒரு இடத்துல தான் வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ ஃபார் அந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஸோ அந்த வகையில் என்ன மேட்டர் நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா chef of the week. So chef of the week தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ ஃபார் வந்து ஒரு 17-18 எபிசோட் கிட்ட வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிக முறை செஃப் ஆஃப் the week வாங்கியிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பேரும் ஈக்குவலாக இப்போ போட்டி போட்டுட்ருக்காங்க. ஸோ சுஜிதாவும் 6 வாட்டி வாங்கியிருக்காங்க. ஸோ சுஜிதா 5 வாட்டி தான் இருந்தாங்க. இன்றைக்கி சண்டே வந்து அவங்க வின் பண்ணி இப்போ 6வது டைம் வந்து வாங்கிட்டாங்க. அதே மாதிரி பிரியங்கா ஆல்ரெடி வந்து 6 டைம் வந்து செஃப் ஆஃப் the week வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 6-6 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு காம்படிஷன் வந்து இவங்க 2 பேரும் இருக்கிறது பார்க்க முடியுது. ஸோ இப்படியே போச்சு அப்படின்னா வந்து இதே ஒரு ஃபார்முலா மெயின்டைன் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சுஜிதா இல்லைனா பிரியங்கா தான் வந்து இந்த சீசன் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி கூட வந்து நம்ம திங்க் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு போட்டியாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போது மற்ற இப்போ டாப் 6ல் வந்து இவங்க 2 பேர் போயிடுச்சு. ஸோ மிச்சம் 4 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இது வரைக்கும் வந்து எவ்வளோ வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது வந்து திவ்யா துரைசாமி வந்து இது வரைக்கும் 3 டைம் வந்து chef of the week win பண்ணியிருக்காங்க. மற்ற 3 பேர் அக்ஷய் கமல், அதுக்கப்புறமா நம்ம இர்ஃபான், அதுக்கப்புறம் விடிவி கணேஷ், இவங்க எல்லாருமே வந்து 2 2 டைம் தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க 6, இவங்க எல்லாமே வந்து பக்கத்துக்கு கூட வந்து போக முடியல. ஸோ திவ்யா துரைசாமி தான் வந்து பாதி வந்து ரீச் ஆகிருக்காங்க இவங்களை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இவங்க 2 பேரில் பிரியங்காவா சுஜிதாவா அப்படின்னு நீங்கள் அந்த ஷோ வச்சு பார்க்கும்போது நீங்கள் யாரை நினைக்கிறீங்க? இவங்க 2 பேரில் யாராவது ஒருத்தர் தான் இந்த டைட்டில் வின் பண்ணுவாங்களா, இல்லை வேறு யாராவது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.